ஹலோ கைஸ், நேற்று குக் வித் கோமாளியில் சரத்தோட பர்ஃபார்மன்ஸ், அதாச்சும் பிதாமகன் விக்ரம் மாதிரி அவர் பண்ணியிருந்தார்ல ரோல் வந்து அவருக்கு அந்த ரோல் தான் கொடுத்துருந்தாங்க. ஆப்டாக இருந்துச்சு. அந்த மேக்கப்பாக இருக்கட்டும், தலையில் அந்த சுற்றி இந்த பேட்டாக இருக்கட்டும், அந்த பல்லில் அந்த கரையாக இருக்கட்டும், அவரோட ஷர்ட்டு, வேஷ்டி, மேலே போட்டிருந்த துண்டு எல்லாமே ஆப்ட்டு. சரத் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அதாவது விக்ரம், அதாவது சரத்தை வந்து கூப்பிட்றாங்க, அப்போ அந்த விக்ரம் நடக்கும்போது அங்கங்கே பார்த்துக்கிட்டு நடப்பார்ல, அதே மாதிரி சூப்பராக பண்ணியிருந்தாங்க சரத் வந்து. எனக்கு வந்து குரேஷியை வந்து ரொம்ப பிடிக்கும் ஆஸ் எ பெர்ஃபார்மராக. அவர் வேறு லெவல் பண்ணுவார். எனக்கு என்னென்னா நெக்ஸ்ட் டூ குரேஷி வந்து சரத் தான் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுறாரு அப்படின்னு தோணுது எனக்கு. அஃப்கோர்ஸ் போன சீசன்லாம் கூட சரத் மாதம்பட்டி சார் மாதிரி பண்ணி வேறு லெவல் ட்ரெண்ட் ஆகிட்டார். ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு இது பார்ப்பேன் சரத்தோட பெர்ஃபார்மன்ஸ். ஏன்னா அவர் பயங்கரமாக பண்ணுவார், நல்லா நல்லா ஆப்டாக கரெக்டாக பண்ணுவார், ரொம்ப பிடிக்கும். நேற்று விக்ரம் கேரக்டரும் சூப்பராக பண்ணிட்டீங்க சரத், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நீங்கள் பண்ணது, நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன். ஓகே கைஸ், நேற்று நீங்கள் பிதாமகன் விக்ரமா சரத்தை எப்படி ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தீங்களா இல்லையா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.